வணக்கம்ப்பா. வீட்டில் வந்து கேஸ் சிலிண்டர் தீர்ந்து போச்சுன்னு வச்சுக்கோங்க. அது நம்மளாக எடுத்து மாட்டுவோம், நம்ம தான் மாட்டுவோம். சிலிண்டர்காரர் வச்சு போட்டு போயிடுவார், நம்மளாக எடுத்து மாட்டணும். அப்படி மாட்டும் போது வாசர் சரியில்லைன்னா அந்த கேஸ் லீக் ஆகும், வாடை வரும். அதை வச்சு நம்ம தெரிஞ்சுக்கலாம். அப்போ நம்ம என்ன செய்யணும்னா, அதை அப்படியே வச்சுட்டு பழைய கேஸ் சிலிண்டர் இருக்கும் இல்லையா, நம்ம மாற்றுறதுக்கான கேஸ் சிலிண்டர், அதில் இருக்க வாசரை வந்து ஒரு சிற்காணியோ ஏதோ ஊசியோ ஏதோ வச்சு நம்ம, ஊசினா சின்ன ஊசி கிடையாது, அந்த சிற்காணி மாதிரி இருக்கிற இடத்துல அப்படியே தோண்டி எடுத்தோம்னா ஒரு சின்ன வாசர் வரும். அந்த வாசரை வந்து இந்த புதுசாக இருக்க சிலிண்டரோட வாசரை எடுத்துட்டு நம்ம மாட்டணும். அப்படி மாட்டிட்டு அது நம்ம மாட்டினது சரியாக மாட்டினோமோ இல்லை சிலிண்டர் கோளாறோ என்னமோன்னு ஒரு சில நேரத்தில் வாடை வரும். அந்த வாடை தெரியாமல் கூட இருக்கும், லீக் ஆகிக்கிட்டு கூட இருக்கும், அது கூட நம்மளுக்கு தெரியாது. அப்படி இருக்கையில் சோப்பு தண்ணி கொஞ்சம் கரைச்சி அந்த இதில் ஊற்றணும்ப்பா. அந்த சிலிண்டர் மேலே அப்படி ஊற்றுனோம்னா, சிலிண்டர் மேலே அந்த இது இருக்கும்ல குப்பியாக, அதில் ஊற்றுனோம்னா அப்படியே பபுள்ஸ் வரும். லீக்கு கேஸ் வந்து லீக் ஆச்சுன்னா அப்படி பபுள்ஸ் வரும். அப்படி லீக் ஆகலை அப்படின்னா அந்த பபுள்ஸ் வராது. அப்போ சரி நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி அதில் வந்து நம்ம ரெகுலேட்டரை மாட்டி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை லீக் ஆச்சு அப்படின்னா நம்ம என்ன செய்யணும், உடனே அவங்க கேஸ்காரவங்களுக்கு தெரிவித்து அதை அவங்கள வந்து தான் சரி பண்ண சொல்லணும். நம்மளாம் எதுவும் செய்யக்கூடாது. எதிர் எதிர்பார்க்காம ஒரு சில சமயம் வந்து தீ பிடிச்சதுன்னு வச்சுக்கோங்க. தீ பிடிச்சது அடுப்பில் வந்து பிடிக்குதுன்னா உடனே நம்ம என்ன செய்யணும், ஒரு கோணி பை, அப்படி இல்லாட்டி பெரிய காட்டன் கைலி வேஷ்டி, இல்லாட்டி பெரிய காட்டன் சேலை மடித்து வீட்டில் வச்சுருப்போம் இல்லையா, அதை அப்படியே தண்ணியில் நனைச்சி புழிஞ்சு அப்படியே சிலிண்டர் மேலே போட்டு பொத்தி அப்படியே சிலிண்டரே ரோல் பண்ணி விட்டுறணும். காற்று போகாமல் ரோல் பண்ணி விட்டோம்னா கொஞ்சம் நேரத்தில் அது அமர்ந்துடும். அந்த தீ தீயெல்லாம் அமர்ந்துடும். அதுக்கு பிறகு முதல் ரெகுலேட்டரை ஆஃப் பண்ணணும். ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம தீயணைப்பு இது தீ கேஸ்காரவங்களுக்கு சொல்லி, இல்லாட்டி தீயணைப்புக்காரவங்கள்ட்ட சொல்லி, யார்கிட்டயாவது சொல்லி நம்ம அதை சரி பண்ணிக்கிறணும். இப்படி செஞ்சு நம்ம எச்சரிக்கையாக இருந்தோம்னா நம்மளுக்கு வந்து அந்த கேஸு பிரச்சனை நிறையா இடத்துல நடக்குது. நான் நல்லா நியூஸ்ல எல்லாம் பார்க்குறேன். அதனால் இந்த மாதிரி இல்லாமல் நீங்கள் எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க.